natrinai padal. குறிஞ்சி துறவு இனிது பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பிரிவிடைத் தலைவியது அருமை கண்டு தூதுவிடக் கருதிய தோழிக்குத் தலைவி சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. என்னர்னாயினும் இனி நினைவு ஒழிக. அன்னவாக இணையல் தோழி யாம். இன்னமாக ந துறந்தோர் நட்பு எவன்? மரல் நார் உடுக்கை மலை உறை குறவர். அறியாது அறுத்த சிறு இலை சாந்தம். வறனுற்று ஆரமுறுக்கிப் பையன். மரம் வறிதாகச் சோர்ந்து உக்காங்கு. என் அறிவும் உள்ளமும் அவர் வயன் சென்றன. வறிதால் இகுளை என் யாக்கை இனி அவர். வரினும் நோய் மருந்து அல்லர் வாராது. அவுணர் ஆகுக காதலர் இவண் நம். காமம் பட அட வருந்தி. நோய் மலி வருத்தம் காணன்மார் எமரே. தோழி நம் காதலர் எவ்வளவு சிறப்புடையராயினும் அவர்பால் தூதுவிடக் கருதுவதனை இனி நீ ஒழிப்பாயாக! நம்மைக் கைவிட்டாரென்று அத்தன்மையாக வருந்தாதே கொள்! நாம் இத்தன்மையேமாகி வருந்தும் வண்ணம் நம்மைத் துறந்த அவர் நட்புத்தான் நமக்கு யாது பயன்படும்? மரற்பட்டையின் நாராலே பின்னிய உடையினையுடைய மலையிலிருக்கிற குறவர் தாம் அறியாமையினாலே மேற்பட்டையை அறுத்த சிறிய இலையையுடைய சந்தன மரத்தில் வற்றல் தொடங்கி மிகக் கெடித்து மெல்லென அந்த மரம் வறிதாமாறு அதன்கண் உள்ள நீர் அறுபட்ட வாயின் வழியே சோர்ந்து வடிந்தாற் போல என் அறிவும் உளமும் அவரிடத்துச் சென்றொழிந்தன வாதலின் இகுலாய் என் உடம்பு உள்ளில் யாதும் இல்லையாய் நின்றது காண். இனி அவர் இங்கு வந்தாலும் என் நோய்க்குரிய மருந்தாகார் ஆதலின் காதலர் வாராது அங்கேயே உறைவாராக. இங்கு காமமும் அதனாலுண்டாகிய நினைவும் நம்மை யொறுத்தலாலே வருந்திய நோய் மிக்க ஏதப்பாட்டினை நம் சுற்றத்தார் காணாதொழிவாராக. Natrinaiப் பாடல் தலைவியின் மனநிலையை தோழியிடம் எடுத்துரைக்கிறது. காதலரின் பிரிவால் வாடும் தலைவி, அவரை இனி நினைக்க வேண்டாம் என்றும் அவர் நட்பு பயனற்றது என்றும் கூறுகிறாள். சந்தன மரத்தின் சாறு வற்றி மரம் வெறுமையாவது போல, தலைவியின் அறிவும் உள்ளமும் காதலரிடம் சென்று விட்டதால் உடல் வெறுமையாகி விட்டதாக வருந்துகிறாள். அவர் திரும்பி வந்தாலும் பயனில்லை என்கிறாள். மேலும் காமத்தால் ஏற்படும் துன்பத்தை சுற்றத்தார் அறியாதிருக்க வேண்டும் என்கிறாள். காதலரின் பிரிவு தலைவியின் உடல், மனம், அறிவு அனைத்தையும் பாதித்துவிட்டது என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.